இன்றைய பஞ்சாங்கம் மே 23, 2025, 23/5/2025 தமிழ் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 9ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. உத்திரட்டாதி நட்சத்திரம் மாலை 4 மணி 3 நிமிடம் வரை. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். தேய்பிறை ஏகாதசி திதி இரவு 10 மணி 31 நிமிடம் வரை. அதன் பிறகு துவாதசி திதி. சித்த யோகம். சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சர்வ ஏகாதசி, தனிய நாள். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, பிற்பகல் 1 மணி முதல் 2 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் மாலை 4:30 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் புதன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி, சுக்கிரன், சந்திரன். இன்றைய ராசிபலன். மேஷ ராசி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செலவுகள் இருக்கும். அந்த செலவுகள் ரெண்டு விதமான செலவுகளாக இருக்கும். ஒன்னா உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக, ஒன்னா இல்லாட்டி உங்களுடைய படாடோபத்துக்காக செலவுகள் ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக முதலீடுகள் செய்வதற்குண்டான சூழ்நிலைகள் இருக்கும். நீங்க வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவராக இருந்தால் உங்களுடைய வேலை சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தும். அதனால செலவுகளை ஏற்படுத்தும். வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்டர்வியூ அட்டன் பண்றதுக்கு வெளியூருக்கு போகலாம், இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அஃபீஷியல் ஒர்க்குக்காக வெளியூர் பிரயாணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகள் வழியிலும் உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு உங்க கையில இருக்கிற பணம் செலவாகும். அது உங்களுடைய குடும்பத்தினரின் தேவைகளுக்காக இருக்கலாம், அல்லது உங்களுடைய உழைப்புக்கு உண்டான செலவுகளாக இருக்கலாம். அதனால தேவை இருந்தா மட்டும் செலவு பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி பணம் கரையும் சூழ்நிலை ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் திருமணம் ஆகாதவராக இருந்தா என்ன சார் அப்படின்னு கேட்டா, வேலை விஷயமா நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்களுடைய நண்பர்களுக்காக சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல இன்னைக்கு உங்களுக்கு பண விரயம் ஏற்படும். ஆரோக்கியம் சம்பந்தமாகவும் விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பொறுமையா செயல்படுங்க. வேண்டாத உணவுகளை தவிர்ப்பது நல்லது.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வேலை நிமித்தமாக வெளியூர் பிரயாணங்களோ அல்லது ஏதாவது ஒரு பர்சனல் விஷயத்துக்காக வெளியூர் பிரயாணமோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் டிராவல் உங்களை புத்துணர்ச்சி ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா அதே சமயம் கையில் இருக்கிற பணத்தையும் கரைக்கக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் வழியில வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தினரின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். அது வியாபாரத்துக்காகவும் இருக்கலாம், குடும்ப வியாபாரத்துக்காகவும் இருக்கலாம், இல்ல குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகவோ அல்லது குடும்பத்தினரின் வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்காகவோ நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்கு. மொத்தத்துல இன்னைக்கு உங்க கையில இருக்கிற பணம் கரையும் சூழ்நிலை ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்களிலும் உங்களுக்கு பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரிஷப ராசி. லாபஸ்தானத்துல சனியின் நட்சத்திர சாரத்துல சந்திரன் டிராவல் பண்றாரு. இதனால உங்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களால் பாராட்டை பெறுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். சமூக அந்தஸ்து உள்ள நபர்கள் உங்களை பாராட்டி மகிழ்வார்கள். அதே சமயம் உங்களுக்கு சில வரவேண்டிய பணபாக்கிகளில் தாமதம் ஏற்படுறதுனால கொஞ்சம் பணப்பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் சார்ந்த விஷயங்கள் சற்று மனசுல கவலையை ஏற்படுத்தினாலும் அதை பத்தி கவலைப்படாதீங்க. வரும் காலங்களில் உங்களுக்கு கடன் அடைபடுவதற்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபத்தை களைவதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தி உங்க குடும்ப கௌரவத்தை காப்பாத்துறதுக்கு நீங்க முயற்சி எடுப்பீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளின் காரணமாக சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்களில் இருந்த கவலைகள் விலகும். கடனை அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சியில புதிய யுக்திகளை கையாள்வதற்கு முயற்சி எடுப்பீங்க. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அதே சமயம் படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேன்மைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு செலவுகள் ஏற்படாது. ஆனா ஏற்பட்ட செலவுக்கான வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுடைய கௌரவத்துக்காக சில முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. அந்த கௌரவத்தை காப்பாற்றும் முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். உங்களுடைய தொழில் விஷயத்துல பெரிய மனிதர்கள் அல்லது பெரிய கம்பெனிலேருந்து முதலீடு கிடைக்கிறதுக்கோ அல்ல பெரிய கம்பெனிலேருந்து ஒரு புதிய ஆர்டர் கிடைக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். செல்வாக்கு மிக்க நபர்கள் உதவி செய்வார்கள். மிதுன ராசி. தசமஸ்தானத்துல மூன்று கிரக சேர்க்கையின் காரணமாக வேலை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு தாமதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்களுக்கு வர வேண்டிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை உங்க கூட ஒர்க் பண்ற எதிர்பாலின நபர்கள் எடுத்துட்டு போயிடுவாங்க. அது உங்களுக்கு வளர்ச்சியை தடுக்கும். உங்களுக்கு வரவேண்டிய ஒரு அந்த சாதகமான பலன்கள் மாறுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக கடல் கடந்து பயணம் செய்யணும் அல்லது கடல் கடந்து போயிட்டு ஃபாரினுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, வேலை விஷயமா போறோம்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு தாமதம் அல்லது ஏமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதே சமயம் சுகங்கள் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய உடல் சோர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாற்றங்கள் ஏற்படும். தனிப்பட்ட முயற்சியின் மூலமாக உங்களுக்கு பண விவகாரங்களில் லாபங்கள் பெருகக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். சுய முயற்சியின் மூலமாக சொந்த சம்பாத்தியத்தை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஷார்ட் மணி மேக்கிங்னு இருக்குல்ல, அதாவது ரம்மியில விளையாடுறது, ஆன்லைன் ரம்மி, சீட்டு விளையாடுறது, 3 சீட்டு விளையாடுறது, இந்த மாதிரி தவறான வழியில கூட சில சமயம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஷேர் ட்ரேடிங், கமாடிட்டி ட்ரேடிங், இந்த லாட்ரி, இதுல எல்லாம் பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு தடைப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பாக்கியம் கிடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆதாயம் அதிகரிக்கும். ஆனா இன்னைக்கு உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த மருத்துவ செலவுகள் குறையறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. அதனால பெருசா கவலைப்பட வேண்டாம். பட் ஹாஸ்பிட்டல் அலைச்சல் இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்களின் உதவியை கொண்டு தொழில் ரீதியான முதலீடுகள் செய்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உங்களுடைய நண்பர்கள் அல்லது உங்களுடைய வெல்விஷர் இன்னைக்கு உங்களுக்கு அட்வைஸ் கொடுத்து பணமும் கொடுத்து முதலீடு பண்ணுவாரு. இது உங்களுடைய தொழிலை புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கோ புதிய பாதையில் பயணிப்பதற்கோ இட்டு செல்வதற்கோ வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இதன் மூலமாக தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கடக ராசி. ராசிநாதன் பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல சனி சுக்கிரனோட இணைஞ்சிருக்காரு. அதாவது பாதகாதிபதி கிரகங்களோட சந்திரன் சேர்ந்திருக்காரு. யோகாதிபதி கிரகமான குரு விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு நற்செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். பெரிய மனிதர்கள் உங்களுக்கு பண உதவிகள் செய்வார்கள். ஆனா அந்த பண உதவி சில சமயம் தேவையில்லாத செலவுகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கும் வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் இளைய சகோதரர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதனால குடும்பத்துல இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். உங்களிடம் இருந்து வந்த பதட்டம் குறைவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். நிலம் சார்ந்த முதலீடுகள் அல்லது நிலம் சார்ந்த வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகளை அடைக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். புதிய கடன் வாங்கலாமா அப்படின்னா தாராளமா வாங்கலாம். புதுசா கடன் வாங்குறதுனால உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய வியாபாரத்துல புதிய முதலீடு செய்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். நீண்ட நாட்களாக படிப்புல தடுமாற்றத்தை சந்தித்துக் கொண்டிருக்கும் இளம் மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரித்து மேல் படிப்புக்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய அனுஜன்ம நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்துல, அனுஜன்ம திருஜன்ம நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்துல டிராவல் பண்றாரு சந்திரன். இதனால உங்களுக்கு மனசுல ஒரு விதமான தடுமாற்றம், குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு, தப்பான விஷயத்தை நினைச்சு, அப்பாவை பத்தியோ அண்ணனை பத்தியோ அக்காவை பத்தியோ ஏதோ ஒரு தப்பான விஷயத்தை நினைச்சு அவங்க பேர்ல கோபத்தையும் வருத்தத்தையும் வெளிப்படுத்துவீங்க. ஆனா அது நீங்க நினைச்சிட்டு இருக்கிற விஷயம் தப்புன்னு இன்னைக்கு தெரியாது, இன்னும் ஒரு நாள்ல தெரிய வரும். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா உங்களுடைய சுயமரியாதை குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். குறிப்பா உங்க குழந்தைங்க உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்துவார்கள், உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றுவாங்க. உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்களை களைவதற்கு முயற்சி எடுத்து வெற்றி காண்பீர்கள். நீண்ட நாட்களாக கடன் சங்கடமான பிரச்சனை அல்லது ஆரோக்கிய சங்கடமான பிரச்சனையில ஒரு மாற்றத்தை உணர்வீர்கள். அதுக்காக செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதுவும் களத்திர ஸ்தானாதிபதியான சனியின் நட்சத்திர சாரத்துல சந்திரன் டிராவல் பண்றாரு. அதனால உங்களுடைய வாழ்க்கை துணை, அவருடைய ஆரோக்கியம், உங்களின் ஆரோக்கியம், கடன் சார்ந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது சம்பந்தமா என்ன வார்த்தை பேசினாலும் சரி, வீட்டுல குழப்பம்தான், பூகம்பம் தான் இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு அந்த விஷயங்களை பத்தி பேசாம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு பேசினா தீர்வு கிடைக்காது, குழப்பம்தான் மிஞ்சும். அதனால தடுமாற்றம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல குடும்பத்தாருடன் மோதல் போக்கு கடைபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கொடுத்த பணத்தை திருப்பி கேட்பாங்க, இல்ல வாங்கின பணத்தை திருப்பி கேட்பாங்க. அதனால அவர்களுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதம் ஏற்படும். தொழில் ரீதியாக உங்களுக்கு மேலதிகாரிகள், நீங்க வேலை செய்யற இடத்துல மேலதிகாரிகள்கிட்ட மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. இடமாற்றம், வீடு மாற்றம் சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும், விரக்தி மனப்பான்மை அதிகரிக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை காட்டிலும் குடும்ப விஷயத்துல, கணவன் மனைவி உறவுல விஷயத்துல, குழந்தைகள் விஷயத்துல உங்களுக்கு விரக்தி மனப்பான்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தடுமாற்றமான சூழ்நிலை ஏற்படும். செய்யக்கூடிய காரியங்கள்லையும் சரி, சொல்லக்கூடிய வார்த்தைகளிலும் சரி, மனக்குழப்பத்தின் காரணமாக தவறான செயல்பாடுகளில் ஈடுபட்டு இழப்புகளை சந்திக்கிறதுக்கோ அல்லது அவமானங்களை சந்திக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பாலினத்தவர்களால் ஏற்பட்ட மனக்குழப்பங்கள் மனசுல சஞ்சலத்தை ஏற்படுத்தும். அதனால தடுமாற்றம் காரணமாக கோபத்தை வெளிப்படுத்துவீர்கள். இது வாழ்க்கை துணையுடன் ஏற்படக்கூடிய கோபமா இருக்கலாம், அல்லது எதிர்பாலினத்தவர்களுடன் ஏற்படுகின்ற தடுமாற்றமா இருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு வெளியாரிடம் நெருங்கி பழகுவதை தவிர்ப்பது நல்லது.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தனிப்பட்ட விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இல்லை. அதனால எந்த ஒரு தனிப்பட்ட விஷயத்திலும் முடிவெடுக்கிறதை தவிர்ப்பது நல்லது. இன்னைக்கு முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கோ ஆட்டிடியூட் காமிக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. அதாவது அகம்பாவத்தை வெளிப்படுத்துவீங்க. இதனால உங்க மேல் அதிகாரிகளுடன் மோதல் போக்கு கடைபிடிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறும் உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கன்னி ராசி சப்தமஸ்தானத்துல 3 கிரக சேர்க்கை, அதாவது இருக்கக்கூடாத கிரகங்கள் சனியும் சுக்கிரனும் 7ஆம் இடத்துல இருக்காங்க. அதுல சுக்கிரன் உச்சமா வேற இருக்காரு. அதனால உங்களுக்கு ஒரு விதத்துல நற்பலன் ஏற்பட்டாலும் ஒரு விதத்துல தேவையற்ற மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நெட் ரிசல்ட்னு பாத்தீங்கன்னா மனசுக்கு பிடித்தவர்களால் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குறிப்பா இளம் வயது ஆண் பெண்கள் தங்களுடைய காதல் சம்பந்தமான விஷயங்கள்ல வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அது தகுந்த நபரிடம் காதலை வெளிப்படுத்துறீங்களா இல்ல தகுதி இல்லாத நபரிடம் வெளிப்படுத்துறீங்களாங்கிறது முக்கியமான விஷயம். உறவுகள் விஷயத்துல குறிப்பா தந்தை விஷயத்துல உங்களுக்கு மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு எதிர்மறை பலன்களை ஏற்படுத்துவார்கள். உங்களுக்கு வரவேண்டிய சந்தோஷத்துல தாமதத்தை ஏற்படுத்துவாங்க. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கோ அல்லது தந்தையால் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. ஆனா நண்பர்கள் விஷயத்துல உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். புதிய நண்பர்களின் உதவியின் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் அல்லது வாழ்க்கை துணை அல்லது தந்தை சார்ந்த பிரச்சனைகள்ல ஒரு முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய உறவுகள் வழியில உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வகையில இருக்கும். தாய் வழியில உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. தாய் வழியில உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்துக்கு நீங்க திருப்பி பிரதியுபகாரம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா தந்தை வழியில தான் உங்களுக்கு மனஸ்தாபம் ஏற்படும். தந்தையின் செயல்பாடுகள் உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். தந்தை வழி உறவினர்கள் மூலமாக வரவேண்டிய நல்ல செய்திகள் கூட தாமதப்பட்டு உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பெரிய மனிதர்களால் வரக்கூடிய பதவி உயர்வு, செல்வாக்கு உயர்வு போன்ற விஷயங்களில் சில நண்பர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதனால உங்களுக்கு நல்ல மரியாதை, நல்ல பேர் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய தந்தை வழி உறவினர்கள் அல்லது உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல மன அழுத்தம் அல்லது வெற்றி வருவதில் தாமதம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான சூழ்நிலை ஏற்படும். துலாம் ராசி. ராசிக்கு 6ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை, மூன்றும் உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய கிரகங்கள். அதனால நீங்க பெருசா கவலைப்பட வேண்டாம். யோகாதிபதி கிரகமான சனியும் ராசிநாதன் சுக்கிரனும் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறது உங்களுக்கு விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். பொதுவா ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா கெட்ட பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அதுவே உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுக்கு எதிரியாக செயல்பட்டவர்கள் உங்களிடம் நட்பு பாராட்டுவார்கள். அவர்கள் மூலமாக உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதட்டம் குறைந்து, தடுமாற்றம் குறைந்து, மன நிறைவு ஏற்படுகின்ற சஞ்சலமற்ற சூழ்நிலை ஏற்படுகின்ற நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் முறை எதிரிகள், வேலை சம்பந்தமான பணம் கலெக்ஷன் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். எதிரிகளால் ஏற்பட்ட உங்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகளில் உள்ள தாமதங்கள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும். செல்வாக்கு மிக்க நபர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அல்லது நீங்களே ஒரு பெரிய மனிதர் தோரணையில எல்லா காரியத்தையும் சாதித்து காட்டுவீர்கள். இது உங்களுக்கு மரியாதை பெற்று தரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வு அல்லது பெரிய மனிதர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று ஆட்டிடியூட் காட்டினீங்கன்னா தேவையில்லாத கெட்ட பெயர் ஏற்படும் சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. மறைமுக எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரித்து பொது வாழ்க்கையில அல்லது சமூகத்துல உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோசியல் மீடியா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்கள் மீது சுமத்தப்பட்ட அல்லது வாரி இறைக்கப்பட்ட சேற்றின் காரணமாக உங்கள் பேர்ல இருந்த தவறுகள் மறக்கப்படும் அல்லது அதை மாற்றி அமைக்கிறதுக்கு முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அதுல வெற்றியும் அடைவீர்கள். அதாவது உங்க பேர்ல இருந்த குற்றச்சாட்டுகள் நிரூபணம் ஆகாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். விருச்சிக ராசி 3, 4 ஆகிய அதிபதிகளின் நட்சத்திரத்துல சந்திரன் டிராவல் பண்றாரு. வழக்கு விசாரணைகளில் வெற்றி காண்பீர்கள். நிலம் சார்ந்த அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் நல்ல சான்ஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சப்தமஸ்தானத்துல சூரியன், அந்த சூரியன் உங்களுக்கு வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய விஷயங்கள்ல சில மாற்றங்களை சுக குறைவிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கோங்க. இன்று உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இந்த செலவு பண்றதுனால உங்களுக்கு ஏதாவது லாபம் இருக்கான்னு கேட்டா ஒரு லாபமும் கிடையாது. ஆனா குடும்பத்தாரின் ஆரோக்கியத்துல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாவது மட்டுமல்லாமல் உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றுவதற்கும் உங்களுடைய பதவி உயர்வு சம்பந்தமான முயற்சிகளில் ஈடுபடுவதற்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தும். வியாபார விஷயமாக நீங்க புதிய முயற்சிகள் வெற்றியடைவீர்கள். குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக குடும்ப ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிரிந்த குடும்பம் சேருவதற்கு, ஒன்று சேருவதற்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கடன் பிரச்சனைகளை முடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கடன் பிரச்சனை முடியறது மட்டும் இல்லை, உங்க வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்துல ஏற்பட்ட சஞ்சலப்புகள், சஞ்சலங்கள், சலசலப்புகள் மாறுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. அதனால பெருசா கவலைப்பட வேண்டாம். ஆனா இன்னைக்கு உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயம், உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்காக அலைச்சலை சந்திப்பீர்கள். எல்லாத்தையும் ஒரே டைம்ல வரா மாதிரி இருக்கும். அதாவது ஒரே டைம்ல அப்பாயின்மெண்ட் வந்து 2-3 ஹாஸ்பிட்டல்ல அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க, உங்களுடைய கிளைண்ட்டுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுப்பாரு, உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் உங்ககிட்ட வந்து தொந்தரவு பண்ணுவாங்க, உங்ககிட்ட ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள் உங்களுக்கு சில விஷயத்தை கேள்வி கேட்டு உங்களை திணற அடிக்கிறதா நினைச்சிட்டு பேசுவாங்க. ஆனா எல்லாரையும் சமாளித்து செயல்படுவீர்கள். எல்லா விஷயத்திலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தனுசு ராசி, இன்று உங்கள் குடும்ப தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில வழக்கு சார்ந்த வெற்றிகள் சார்ந்த வகையில இன்னைக்கு நிறைய முயற்சி எடுப்பீங்க. அது சம்பந்தமான அலைச்சல் இருக்கும். ஆனா அந்த அலைச்சல் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையிலாக இருக்குமே தவிர நஷ்டத்தை ஏற்படுத்தாது. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அரசாங்க காரியங்கள் சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இன்னைக்கு எல்லாமே அலைஞ்சு திரிஞ்சு வேலை பண்ணுவீங்க. ஆனா உங்களுடைய காரியத்துல வெற்றி அடைவீர்கள். அதன் மூலமாக குடும்ப நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழி தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தந்தையுடைய பண விவகாரங்கள், தந்தையுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட், தந்தையுடைய ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் அல்லது தந்தையுடைய உடம்பு ரீதியான செலவுகள், இது ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இது சம்பந்தமா அலைஞ்சு தெரிஞ்சு வேலை பண்ணுவீங்க. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலதிகாரிகளின் மறைமுக செயல்பாடுகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். தன்னம்பிக்கையோடு செயல்படுவீர்கள். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல, உங்களுடைய அழகு சாதன விஷயத்துல நீங்க முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுவீர்கள். உங்களிடம் உங்க உடம்புல இருக்கிற அந்த தடுமாற்றம் விலகி தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். நண்பர்கள் அல்லது சக பணியாளர்களின் ஒத்துழைப்பை கொண்டு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகளை சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வாங்கின கடன் அடைப்பீங்க. தந்தையுடைய கடன் அடைக்கிறது மட்டும் இல்லாம தந்தைக்கு நீங்க கடன் கொடுத்து உதவி செய்வீர்கள். அதனால உங்க பேர்ல இருந்த வன்மம் குறையும், உங்க பேர்ல இருந்த கோபம் குறையும். தாயாருடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகும். தாயாரின் ஆரோக்கியத்திலும் நல்ல மாற்றத்தை உருவாக்குவீர்கள். அதாவது டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போயிட்டு மருத்துவ ரீதியான தேவைகளை பூர்த்தி செய்து குடும்பத்துல சுமூகமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள், நிலம் சார்ந்த வழக்குகளில் வெற்றி கிடைக்கும் வாய்ப்பு ஏற்படும். ஆனா வியாபாரத்துல தடுமாற்றம் இருக்கு. அதனால வியாபாரத்துல இன்னைக்கு பெருசா இன்ட்ரெஸ்ட் காமிக்காம இருந்துடாதீங்க. வியாபாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பது நல்லது. மகர ராசி. ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன், சுக்கிரன், சனி சேர்க்கை வெற்றிகளை தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல, குடும்பத்தினுடைய பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்த தடுமாற்றம் விலகி ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும். உங்களுடைய வியாபார விஷயமாக அரசாங்க அதிகாரிகளால் ஏற்படுத்தப்பட்ட சிக்கல்களுக்கு தீர்வு காண்பீர்கள். இன்று உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக சிக்கல்கள் தீர்ந்து மன நிம்மதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள்ல, குறிப்பா இளைய சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். அதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இருந்த சிக்கல்களுக்கு தீர்வு காண்பீர்கள். தடுமாற்றங்கள் விலகும். சில வார்த்தைகளில் மட்டும் கவனமா இருக்கணும். அன்னைக்கு பேசக்கூடிய வார்த்தைகள் சற்று பொய்யுரை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். வாழ்க்கை துணையுடன் அல்லது சக பணியாளர்களுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்களை களைவதற்கு எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாட்களாக வரவேண்டிய பணபாக்கிகள் உங்களுடைய நண்பர்களிடமிருந்தோ அல்லது உங்களுடைய கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்தோ வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகும். பணவரவின் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொய்யுரைகளை தவிர்ப்பது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நிலம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். குறிப்பா தாய் வழி சொத்து சேர்க்கை உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தன் தாயாருடைய தாயாருக்கு, அதாவது தாய் வழி பாட்டியின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனம் கொள்வது நல்லது. மருத்துவ ரீதியான தேவைகள் அவர்களின் சுகத்தை குறைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இருப்பினும் சொத்து சேர்க்கையின் மூலமாக மன நிறைவு ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். கும்பராசி. குடும்பஸ்தானத்துல 3 கிரக சேர்க்கை. அதனால குடும்பத்துல உறவுகளின் வருகை அல்லது குடும்பத்துல ஏதாவது ஒரு சிக்கல் பிரச்சனை அப்படின்னா அதுக்கு மூன்றாம் நபருடைய ஆலோசனை நிறைய கிடைக்கும். ஆனா வெளியாருடைய ஆலோசனை கேட்காம இருக்கிறது நல்லது. நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் தடாலடி முடிவுகளாக இருக்கும். அதனால குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய ஆலோசனை கேட்டு நடக்கிறது நல்லது. உங்க ஆரோக்கிய விஷயம் அல்லது உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்களில், இடமாற்றம் சார்ந்த விஷயங்களில் வேற்று மனிதர்களின் குறுக்கீடு உங்களுக்கு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல சற்று எச்சரிக்கையோடு இருந்துக்கோங்க.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளின் தொல்லை இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. எதிரிகளோட வாக்குவாதத்தில் ஈடுபடுவீங்க. அவங்க கிட்ட பேசும்பொழுது மரியாதை குறையாம பார்த்துக்கிறது நல்லது. உங்களுக்கு மறைமுக எதிரிகளால் தொல்லைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் தந்தை வழியில அல்லது தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகி வம்ச விருத்தி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக இருக்கும். தவறான வார்த்தை பிரயோகத்தை ஏற்படுத்துவீர்கள். அதனால குடும்பத்திலையும் உங்க பேர்ல ஒரு நம்பகத்தன்மை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அடுத்தவர்களிடம் நம்பகத்தன்மை குறைவதன் மூலமாக உங்களுக்கு எதிரிகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு மேலதிகாரிகளின் கண்டனத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார விஷயமாக எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். குழந்தைகள் விஷயத்துல உங்களுக்கு நற்செய்திகள் வரும். வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல அரசாங்க தடங்கல்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். மீன ராசி. ராசியில சனி, சந்திரன், சுக்கிரன் மனசுல குழப்பத்தை தரக்கூடிய வகையில இருக்காரு. அதாவது மனோகாரகன் சந்திரன் சனியோடு சேர்ந்திருக்காரு, குழப்பக்காரகனோடு சேர்ந்திருக்காரு. இதனால உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்துல சற்று கவனமா இருந்துக்கோங்க. உங்க மதிமயக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கீங்கிறதுனால நீங்க தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்றீங்கன்னா எந்த இடத்திலும் வேற்று மதத்தினர் அல்லது வெளியாட்களுடைய குறுக்கீடு இல்லாம பாத்துக்கிறது நல்லது. சுய சிந்தனையோட நிதானத்தோட செயல்படுறது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வியாபாரத்துல வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். வியாபார வளர்ச்சிக்கு உண்டான வாய்ப்பும் அமைகின்ற சூழ்நிலை இருக்கு. ஆனா வியாபாரத்துல சற்று கடுகடுப்புடன் செயல்படுவீர்கள். அதனால உங்களுடைய மறைமுக எதிரிகள் சற்று பலம் பெறுகிறார்கள்னு அர்த்தம். கவனமா இருந்துக்கோங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பண வருமானம் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். உங்களுக்கு எதிரியாக செயல்பட்டவர்களின் செயல்பாடுகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களை விட்டு அகன்று செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல சற்று பிடிவாத குணத்துடன் செயல்படுவார்கள். அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்ப்பது உங்களுடைய குடும்ப நிம்மதிக்கு வழிவகுக்கும். பண வருமானம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார விஷயத்தில், படிப்பு சார்ந்த விஷயங்கள், உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய செய்திகள் வருவதன் மூலமாக தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. எதிரிகளிடம் சமயோஜித புத்தியை பயன்படுத்தி, சமயோஜித வார்த்தைகளை பயன்படுத்தி வெற்றி காண்பீர்கள். இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு மனசுல இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள்.
இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.